இந்த ஊருக்குள்ள பெரிய பணக்காரனோ மரண ஓலை வந்தா மேல போய் சேரணும். தேடி வரும் உன் சொந்தங்களும் ஆயிரம், நீ மட்டும் பாடை என்னும் பல்லக்கில ஏறணும். ஆடம்பர ஆடிக்காரு இருந்தாலும் உன் வீட்டுல கோடி துணி போட்டு தாண்டா உன்னை புதைப்பா சுடுகாட்டுல. ஆடம்பர ஆடிக்காரு இருந்தாலும் வீட்டுல கோடி துணி போட்டு தாண்டா புதைப்பா சுடுகாட்டுல. அருணா கயிறு கூட இருக்காதுவோ இடுப்புல, அருணா கயிறு கூட இருக்காதுவோ இடுப்புல. அநாத போல நம்மள படுக்க வைப்பான் ஆறடி இடுக்குல. அருணா கயிறு கூட இருக்காதுவோ இடுப்புல, அநாத போல நம்மள படுக்க வைப்பான் இடுக்குல. வேணாம்பா வேணாம்பா ஆடாத ஆட்டம், நீ செத்துட்டாக்கா உன்னை பார்க்க வராது கூட்டம். வேணாம்பா வேணாம்பா ஆடாத ஆட்டம், நீ செத்துட்டாக்கா உன்னை பார்க்க வராது கூட்டம்.